அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மதியம் 3 மணிக்கு லைவ் இருக்குது. இதில் யாரெல்லாம் லைவுக்கு வர விருப்பம் இருக்கவங்களோ அவங்க ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணிங்க. குறைஞ்சது 20 கமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் லைவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 20க்கு கம்மியாக இருந்ததுன்னா நான் வந்து ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு இது என்ன ஏதுன்னு தெரியாது. ராசி பலன் பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தான் இது தெரியும். இந்த வீடியோவில் சொல்கிறனால நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு 20 கமெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன 3 மணிக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்டேட் வரும், அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது இன்றைக்கெல்லாம் பஞ்சாங்கம் பொறுத்த அளவுக்கு தேதி ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. ஆவணி அவிட்டம், பௌர்ணமியும் இருக்குது. காலையில் சில சுபகாரியங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சித்தயோகமாக தான் இருக்குது. இப்போது பஞ்சாங்கம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ராசி பலன் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்திங்கன்னா 9/8/2025 ஆகஸ்ட் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி முடிஞ்சு பிரதம திதி இருக்குது. பௌர்ணமி திதி மதியம் 1:21 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் மாலை 2:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகமாக இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:32க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 9:30 முதல் 10:30 வரை இரவு இருக்குது. ராகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு ஏற்ற ஒரு நாள். காலை 9:05லேருந்து 10:39 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 1:49லேருந்து 3:29 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 5:55 முதல் 7:30 வரைக்கும் இருக்குது. பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா வேள்வி, மகிழ்வான செயல்கள், உடல் நலம், மருந்து சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நிச்சயம் அந்த மாதிரி செய்யலாம். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கும் சரி, திருமணம், சுபகாரியங்கள் எல்லா விஷயமும் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். வீடு வாங்க, வீடு விற்கிறதுக்கு, பயிர் தொழில் செய்யறதுக்கெல்லாம் ஏற்ற நட்சத்திரம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு விரயம், மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு ஆரோக்கியம், துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுஷ் ராசிக்கு மறதி, மகர ராசிக்கு கருணை, கும்ப ராசிக்கு ஓய்வு, மீன ராசிக்கு சோர்வு. இது எல்லா கிரகநிலைகளும் பொறுத்து சொல்லப்பட்ட ஒரு பலன். நாளை சரியாக சரியாக கொண்டு போங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கவலைகளும் வருத்தங்களும் பய உணர்வுகளும் இருக்கிற மாதிரி நாள் இருக்குது.
சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் பண விஷயமா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் பணம் சம்மந்தமாக பேசும்போது வார்த்தைகளில் நிதானமாக பார்த்து பேசுறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் உங்களோட பதட்டத்தினால தடைகள், தாமதங்கள் இருக்குது. சூழ்நிலைகள் சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை காரியங்களை செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் இன்னைக்கு அதிகமாக தேவைப்படுது. அனுகூலம்லாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நாளில் அதிர்ஷ்டத்தை விட உங்களோட முயற்சி தான் அதிகமாக தேவைப்படும். அதை வச்சே நீங்கள் செயல்படுங்க. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசில் நிறைய குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பய உணர்வு இருக்குது. அதை யார்கிட்டயாவது மனசு விட்டு பேசுனீங்கன்னா, உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வழிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வகையாலேயும் சரி, குடும்பத்தில் இருக்கவங்க கூடயும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகள் எழுப்புற மாதிரி இருக்கும். துணைக்கிட்டையாவது அட்லீஸ்ட் மனசு விட்டு பேசுங்க. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை எப்படி போகிறது, கொண்டு போகிறதுன்னு யோசிச்சு செய்யுங்க. தொழில் வியாபாரத்துலேயும் வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு நல்ல ஒரு வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குது, இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு பணியை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ வேலை செய்கிற இடத்துல வேண்டாம். செய்கிற வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாமே புத்திசாலித்தனமாக சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், பய உணர்வு இருக்குது. அதை வெளிக்காட்டக்கூடிய ஒரே இடம்னு பார்த்தீங்கன்னா துணை தான் நினைக்கிறீங்க. அது ரொம்பவே உறவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளையும் நடக்கிற விஷயங்களையும் சகஜமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. தனக்கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை. செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சேமித்த பணம் காலியாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை பார்த்துக்குங்க. செலவுகளையும் கண்காணிங்க. இல்லைன்னா வீண் செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயமாகாமல் பார்த்துக்குங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. அசௌகரியம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பலன் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நீங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்குது. ஆனால் மனசுக்குள்ள குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. எதையும் வந்து பெருசாக எடுத்துக்காம அலட்டிக்காம உங்களோட வேலைகளை மும்முரமாக செய்கிறது நல்லது. உங்களை நீங்களே மனசை திசை திருப்பி பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க, அந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு மனசுக்கு ஆறுதல் அடையிறது நல்லது.
நாள் வந்து உற்சாகமாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா செய்கிற விஷயங்களில் பொறுமையும் நிதானமும் தேவை. பயத்தோடையோ உங்களோட மன கலக்கங்களையோ எதுலேயும் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். தொழில் வளர்ச்சிக்கு எந்த ஒரு முடிவு செய்கிறதா இருந்தாலும் முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்குது. உங்ககிட்ட வந்து இன்னைக்கு புத்திசாலித்தனமும் உறுதியும் நிறையவே இருக்கும். அதை இருந்து அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு, அதே மாதிரி உங்களோட எதிர்காலத்தை மேம்படுத்துறதுக்கு பயனுள்ள முடிவுகளை நீங்கள் இன்றைக்கி எடுக்கலாம். அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல திருப்தி தர மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பெரிய பாதிப்புகள் இல்லை. என்ன உங்களோட குழப்பங்கள் தான் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட செயல்பாடு, திட்டமிட்டு செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மதிப்பை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இன்னைக்கு கொஞ்சம் உற்சாகத்தை அதிகப்படுத்திக்கிட்டு வேலைகளை திருப்தியாக செய்வீங்க. மனசளவில் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். முழு ஈடுபாடு வேலையில் அர்ப்பணிப்பு இருக்கிறதுனால செய்கிற செயல்கள் காரியங்கள் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முடிஞ்சால் சமநிலையான உறவை பராமரிக்கிறது நல்லது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நட்புணர்வையும் புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசலாம், முடிவெடுக்கலாம். தெளிவான சிந்தனைகளோட எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு பேசி முடிவெடுக்கிற நாளாக இருக்குது. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்க. சாதகமான பலன்கள் கிடைக்கணும்னா துணை கூட வெளியில் போங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு மறக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். பயனுள்ள வகையில் சேமிங்க. அது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். கடந்த வாரங்களில் செஞ்ச செலவு இன்றைக்கி கொஞ்சம் பற்றாக்குறை இழுபறி இருக்கத்தான் செய்து வர பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியம் ஆற்றல் காரணமாகவும் உற்சாகம் காரணமாகவும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க நல்ல ஒரு மோட்டிவேஷனோட கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு பிரச்சனைகள் பெருசாக இல்லை, இருந்தாலும் பொறுப்புகள் இருக்குது. கொஞ்சம் யோசித்து நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி செதுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. காலையிலேயே உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய காரியங்களை திட்டமிடுங்க. நிறைய விஷயங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே நிறைய தேவையான விஷயங்கள் இருக்குது. அது வந்து பிரச்சனையாகாமல் அதை எப்படி சுமூகமாக சமாளிக்கிறது, சுமூகமாக கொண்டு போகிறதுன்னு யோசிங்க.
நாள் பொறுத்தளவுக்கு பெற்றோரோட ஆதரவு இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். தொணக்கூட பழைய குடும்ப பிரச்சனைகளால் சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களோட தேவைகள் இன்றைக்கி உங்கள் தலையில் விழும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் குடும்பத்துக்குள்ளே உறவை பராமரிக்க உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கத்தான் செய்து பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களை நீங்களே பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால பதட்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசுக்கு அமைதியாக இருக்கணும்னா சாமி வழிபாடு செய்கிறது நல்லது. உங்கள் மனசை உங்களோட எண்ணங்களை கட்டுப்பாடோட வச்சிருக்க வேண்டியது அவசியம். பெரிய அளவில் எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்களையும் மனசுக்குள்ளே ஓட விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக உங்களோட நாளை கொண்டு போங்க. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷனோ உற்சாகமோ படுத்திக்கிட்டே இருந்தால் நாளில் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வேலைகள் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளில் உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. சூழ்நிலைகளும் சிறப்பாக இல்லை. உங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளில் உங்களோட பதட்டம் காரணமாகவும் உங்களோட குழப்பம் காரணமாகவும் தவறுகள் ஏற்பட வேலைகள் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையை பயன்படுத்தி உங்களோட செயல்திறனை தெளிவாகவும் நல்லதாகவும் கொண்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். திட்டமிட்ட செயல்பாடு கொஞ்சம் நல்ல பலன் தரா மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக தொணக்கூட ஸ்டேபிளியாக பேச மாட்டீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட கோபத்தையோ எரிச்சலையோ காட்டாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்படி எதுவும் முடியலையா ஒதுங்கிருங்க. அப்படி இல்லைன்னா அனுசரித்து போயிடுங்க. விட்டுட்டு கேஷுவலாக நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைவான பணம் தான் வர இருக்குது. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செலவு காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. பணம் சம்மந்தமான எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பெரிய முதலீடோ இல்லைனா வந்து செயல் திட்டங்களோ தீட்டாமல் இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டுட்டு நாளை வந்து குழப்பிக்காமல் கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அலர்ஜி இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்றத தவிருங்க. வீட்டில் ஆரோக்கியமான உணவை நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாள் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் வார்த்தைகளை இன்னைக்கு நிதானமும் பொறுமையும் தேவைப்படுது. நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக கொண்டு போனோன்னா உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிற விஷயங்களை தெளிவாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் முன்கோபமோ அவசரமோ படாதீங்க. அவசரத்தினால காரியங்கள் கெட வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்களில் தவறுகளோ தடைகளோ இருக்கும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்க.
நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாகவும் அவசியமாக நிதானமாகவும் செய்கிறது நல்லது. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இல்லை. கொஞ்சம் மனசில் சஞ்சலங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சாதகமான பலன்கள் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது, தடை இருக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பசங்களால் ஒரு சில சூழ்நிலைகள் விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நாளை உங்களுக்கு அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நாளை நீங்கள் எப்படி உற்சாகமாக கொண்டு போகிறதுன்னு மட்டும் யோசித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் காலையிலேயே அதை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பாதிப்பு இல்லாமல் போகும். வேலைகளை சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு உண்டான நெகட்டிவாக ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் ஒரு முறைக்கு ஒரு 2 முறை செஞ்ச வேலைகளை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துட்டு பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. உங்களோட மனநிலை குழப்பமாக இருக்குது. அது நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு சகஜமான அணுகுமுறை வீட்டில் காமிக்கிறது நல்லது. அமைதியான முறையில் வீட்டில் விஷயங்களை பேசுகிறதும் அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கறதும் நல்லதாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் போதிய அளவுக்கு இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்கான அதிகமான செலவுகள் செய்ய வேண்டி இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சிறிய அளவில் கடன் வாங்கி தான் இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்குது. கவனமாக பார்த்து செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பண இழப்புகளும் பண விஷயத்தினால தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கடன் வாங்கியிருந்தா இன்னைக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தா அதை திருப்பி தர முடியாத பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துலேயும் சரி பணத்தால் பிரச்சனைகள் இருக்குது. செய்கிற செலவுகள் கட்டுக்குள்ளே இல்லை, பண விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்களில் பதட்டங்கள் காரணமாக, உங்களோட பயங்கள் காரணமாக தவறுகள் எதுக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் அவசரப்படாமல் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்யுங்க. நிதானமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். உங்களோட நீங்கள் செய்கிற செயல்கள், வேலைகள், காரியங்கள் எதுலேயும் கவனம் இழக்காமல் செய்கிறது நல்லது. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் நீங்கள் பின்தங்கி இருக்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே கவனமாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு தியானம் மேற்கொண்டீங்கன்னா ஒரு சில கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை கொண்டு போகிறது ரொம்பவே புத்திசாலித்தனம். அமைதியும் பொறுமையும் இருந்தால் நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடியாது. அதனால் உங்களோட வேலைகளை காலையிலேயே திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்கும். அதன்படி, அதாவது திட்டமிடல் படி உங்களோட வேலைகளை கரெக்டாக பண்ணுங்கள். ஷெட்யூல் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களோட நாள் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளில் சின்ன சின்ன தவறுகள் சில மேலதிகாரிகள் கண்ணுக்கு படுற மாதிரி இருக்கும். அது பிரச்சனை ஆகாமல் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாமல் நேரத்துக்கு சமாளிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையை பொறுத்தளவுக்கு ஒரு ஃப்ரெண்டாக ஒரு நட்பான அணுகுமுறையோடு அணுக வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உறவில் ஆரோக்கியமான உறவு இருக்குது. கொஞ்சம் கூட மனசை தளர விடாதீங்க. உங்களோட பயத்தையோ பதட்டத்தையோ துணைக்கிட்ட காமிக்காமல் நாளை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள், அதுவும் தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. கடன் வாங்க நேர வாய்ப்பு இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. பணத்தை தொலைச்சிட்டு வருத்தப்படாதீங்க. பணத்தால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிங்க. பண சம்பந்தமான எந்த முடிவும் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ நிலை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகைகளை, குளிர்பானங்களை வெளியில் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு திடமும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற உறுதி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சுமூகமாக முடிக்கிறதுக்கும் உங்களுக்கு சாதகமாக முடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளாக அமையும். எதிர்பாராத தனவரவு குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியான மனநிலையோட இந்த பல விஷயங்களை உற்சாகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட இருந்த இவ்வளோ நாள் இருந்த பய உணர்வோ நெகட்டிவான எண்ணங்களோ மறைஞ்சு நாள் முழுக்க பாசிட்டிவாகவே கொண்டு போவீங்க. நல்ல ஒரு பலன் தர விதத்தில் நாள் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கும் குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நாள் குறிப்பாக சொன்னோன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் மூலிமா நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் மனசு தெளிவாக இருக்கும். உங்களோட செயல்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற உறுதி காரணமாக நாளை கழிப்பது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாள் எப்போ ஆரம்பிச்சது எப்போ போச்சுன்னே தெரியாத அளவுக்கு வேகமாக ஓடிடும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. தொணக்கூட சந்தோஷம் இருக்குது. வேலைகள்லையும் தொழிலையும் வளர்ச்சி காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லாத நாள். திட்டமிட்டு பிளான் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் வேலைகளை சுமூகமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்குது. வேகமாகவும் விவேகமாகவும் செய்கிற செயல்கள் காரியங்கள் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் பாராட்டுக்குரியதாகவும் இருக்குது. பாதிப்புகள் இல்லை, வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. நாளில் பொறுத்தளவுக்கு எதிர்கால வளர்ச்சிக்கு, அதாவது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அதுக்குண்டான அடிக்கல் நாற்று நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல அன்பு வயப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொமான்டிக்கான நாளாக தான் இருக்குது. உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கம், புரிதல் அதிகமாகவும் ரெண்டு பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட மாலையில் வெளியில் போகிறது நிறைவான நாளாக இருக்கும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இருக்குது. பணத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கும். எதிர்கால நலன் கருதி சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. சிறிய முதலீடுகள் மூலிமா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். சேமிப்பு உயர்த்தக்கூடிய ஒரு நாள். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம், உறுதி, மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு வளர்ச்சிக்குரிய வாரமாக தான் இருக்குது. சந்தோஷம் நிலைநாட்டக்கூடிய விதத்தில் இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 6 ராசியோட பலன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட என் கார்டில் இருக்குது, அதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலன் இருக்குது. அடுத்து வார பலன் வந்து ஷார்ட்ஸாக வருது, அதையும் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யணும்னு ஆசைப்படுறோம். உங்களோட ஆதரவு இருக்குது. இருந்தாலும் இன்னமும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ண மூலிமா அவங்களும் ராசி பலன் கேட்டு நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அதாவது இது வந்து முன்னெச்சரிக்கை. இதை வந்து காலையில் ஒரு 7-8 மணிக்குள்ளே பாருங்கள். நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு உங்களுக்கே நீங்கள் திட்டமிடுறதுக்கு உதவியாக இருக்கும். சாதகமாக இருந்ததுன்னா சாதகமாக கொண்டு போகலாம். பிரச்சனைகள் இருந்தால் எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசித்து நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் ஆதரவு என்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.